சேர்த்தாளர் பூவதி வரட்டும், வண்டியை பாட்டுங்க. சிறிய வண்டிகள் ஒன்றல்ல இரண்டல்ல இருபத்தி ஒன்பது வண்டி. ரெண்டு சுற்று பந்தயம். முதல் சுற்றுல பதினஞ்சு வண்டிகள். முதல் சுற்றுல பதினஞ்சு வண்டி. நல்லா சவுண்டு வைங்க.
ஆ போட்டுடா போட்டுடா.
ஹலோ போட்டு மாடு போட்டு வேன் போட்டு வேன் போட்டு அண்ணா வேன் போட்டுனே. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் இருபத்தைந்து வண்டிகள், இருபத்தி ஒன்பது வண்டிகள். முதல் சுற்று பந்தயத்திலே முதலாவதாக சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் நினைவாக கொத்தாரி என்ஜிஆர் பிரதர்ஸ் நாகராஜ், இரண்டாவதாக தேவாரம் தனம் சேரம், மூன்றாவதாக கல்லுப்பட்டி ராமசாமி, நான்காவது பிடிப்பதற்கு கப்பலூர் முத்து சேர்வையா, தீர்த்தான் வயலா, மாவூரா, புரண்டி புதுக்குடியா, தேவாரமா, வாகனேரியா. ஒன்றில்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது வண்டி ரெண்டு சுற்று பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் பதினைந்து வண்டிகள், பதினைந்து வண்டிகள்.
ஏ இருபத்தொம்பது வண்டியா?
இந்த மைக் என்னன்னு பாருங்களா.
இருபத்தொம்பது வண்டியா?
ஹலோ, முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் கொத்தாரி என்ஜிஆர் பிரதர்ஸ், இரண்டாவது பிடிப்பதற்கு தேவாரா, மூன்றாவதாக கள்ளப்பட்டி ராமசாமியா, கப்பலூர் முத்து சேர்வையா, தீர்த்தான் வயலா, மாவூர் தேவதாரணியா, புரண்டி புதுக்குடியா ராஜசேகரா, தேவாரம் சிவன் அஜித் ரேடியோசா.
ஸ்லோ ஸ்லோவாக போடா, ஸ்லோவாக போடா.
ஒன்றில்ல இரண்டல்ல மொத்தம் பத்தொன்பது வண்டிகள், பத்தொன்பது வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு சிறிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றில்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு தேவாரம் தனஞ்செயவா, கள்ளப்பட்டி ராமசாமியா, கடுமையான போராட்டம். முதல் பரிசை பெறுவதற்கு நாகராஜா, இன்பா ராஜாவா, புரண்டி புதுக்குடியா, மாவூரா, தீர்த்தான் வயலா, பாகநேரியா, கொலக்கட்டை பட்டியா?
ஆறா என் கிறுக்கங்கிற போல.
முதலாவதாக சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக கொத்தாரி என்சி. என்னது அப்படி தட்டிக்கிட்டே இருந்தா உடைதான். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பத்தொன்பது வண்டிகள், பத்தொன்பது வண்டிகள். முதல் பரிசு போச்சுடா, வண்டி விழுந்த யாரா அது? கணேசனண்டா விழுந்தாச்சு, விழுந்துருச்சு. முதல் பரிசு போட்டு, வேன் போட்டா, வேன் போட்டு, வேன் போட்டா. முதல் பரிசு பெறுவதற்கு நாகராஜா, சிவன் தக்காளி அஜித்தா, தேவாரம் தன் தனஸ்ரீயா, தவமா.
ரைட் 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 ரைட்
கடுமையான போராட்டம் நிலவி கொண்டிருக்கின்றதா.
ரைட் பாரு.
ஒன்றில் இரண்டல்ல, மொத்தம் பத்தொன்பது வண்டிகள், பத்தொன்பது பதினைந்து வண்டிகள், இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சுக்காங்க.
இந்த ஊர் திரும்பவும்ல, திரும்பவும்ல.
முதல் என்னடாது முதல் சுற்று பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகள்.
ஆ மூணு இல்லை
நான் வடுக்கு பேசினா ஒண்ணும் கேட்காம என்னத்த பேசுறது?
இருக்காங்க சார். எவ்வளோ லாங்கு சார்?
முதல் ஹலோ ஹலோ முதல் பரிசு பெறுவதற்கு நாகராஜ், இரண்டாவதாக தேவாரம் ராஜா, மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கல்லுப்பட்டி ராமசாமியா. ஹலோ, உன்னோட கேட்கடா, இது பைக் போட்டா ஒண்ணும் கேட்கல, என்ன பண்றது?
இருக்கைகள் இருக்காங்க.
கத்தி கத்தி என்ன பண்றது? சொல்றதே
ஏன் விழுந்துச்சு?
ஆ
தேவாரம் முதல் பரிசு பெறுவதற்கு
விழுந்துச்சாம்ல.
தெரியலையே.
சொக்கலிங்கபுதூர் ராமகோணர் நினைவாக கொத்தாரி என்சிஆர் நாகராஜ்,
ஏ அதை
இரா இரா போட்டுடா போட்டுடா வரா.
இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேவாரம் தனஞ்சயன் ராஜா.
அந்த வண்டி பாத்துக்க, நீ இறங்கி ஓடி.
போட்டுடா போட்டுடா. ஏய் போட்டு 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 போட்டு.
ஏய் பாட்டிலே போகணும், வர முடியாது.
வார பாடி வாரம் படிக்க வார படிக்க வாரம் படிக்கடா.
அப்படியா?
மாடு வரிசா குருவலான வரணும்டா.
சரி போயிடுவோம்மா.
போகிறோம் நிப்பாட்டிக்கடா, போக முடியாதுடா, குருவெல்லாம் நடம்டா.
யார் வந்து
ஆ
யார் ஓட்டுவாங்க? கூப்பிடுவோம்.
இந்த பின்னாடியே போ. போட்டோம்.
நாகேந்திரன் உள்ளே போயிருக்காரு கணேசன், உள்ள போயிட்டு இருக்காரு.
ஆ போட்டா.
ஆஹா, ஆ காலி.
கடுமையான போராட்டம்.
நல்லா வரும். அன்பா அன்பா அன்பா.
ஆ போட்டு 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 போட்டு. பையன் போடா, பையன் போடா. வரா
மாடு தூக்கியா.
ஏற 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 ஏற. அப்படியே அப்படியே போடா. பையன் போ, பையன் போ, பையன் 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 போ, பையன் போ.
நகரம்பட்டி உடையிறா இல்லையா? நான்காவது
ஏய் சைடில் வண்டிடா, சைடில் வண்டினே,
கொஞ்சம் படிவா.
சைடில் வண்டி வருதுன்னு சொன்னேன்.
ஆ ஆ அண்ணே ஆத்தா ஓடிருக்காரு.
போட்டு போட்டு அப்படியே போடு, லைட்டாக போடு போடு முன்னாடி.
நான்காவது பரிசு பெறுவதற்கு நான்காவதாக கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சுக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசை பெறுவதற்கு தேவாரம் தனம் ஜெயா.
தேவாரா தேனி மாவட்டம் தனஞ்சயம் இணைந்து தேவாரா. இரண்டாவதாக சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் நினைவாக கொத்தாரி என்ஜிஆர். கொத்தாரி என்ன எழுதி வச்சிருக்காங்க? கொத்தடி கொத்தடி என்ஜிஆர் பிரதாஸ். மூன்றாவதாக நகரம்பட்டி வாளுக்குவேலி விஸ்வா, நெற்புகப்பட்டி வருஷனி நந்தகுமார். நான்காவது இடத்தை பிடிப்ப புரண்டி புதுக்குடி ராஜசேகர். ஐந்தாவதாக அவனியாபுரம் பசும்பா அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசை பெறுவதற்கு தேவாரம் தனஞ்சயம். இரண்டாவதாக சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் நினைவாக கொத்தாடி கொத்தடி என்ஜிஆர்.
ஓட்டுறா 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 ஓட்டுறா.
மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு ராஜாவா நாகராஜா அங்கா, நாகராஜா அங்கா. விரசு ஓட்டிக்கிறங்க சாரதியில் கவனம், விரசு ஓட்டிக்கிறங்க, விரசு ஓட்டிக்கிறங்க சாரதியில் கவனம். முதல் பரிசை பெறுவதற்கு சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் நினைவாக கொத்தடி என்ஜிஆர். இரண்டாவதாக தேவாரம் தனஞ்சயா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு நெற்புகப்பட்டி வருஷனி நந்தகுமார் வாலுக்குவேலி விஸ்வா. நான்காவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். ஐந்தாவதாக புரண்டி புதுக்குடி ராஜசேகர். ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு கப்பலூர் முத்து சேர்வையா தீர்த்தான் வயலா பாவூரா
பைய போடா, செம்ம லாங்கடா, பைய போடா.
குளக்கட்டுப்பட்டி மீரா ராவுத்தரா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டியை ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயம். முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் நினைவாக கொத்தடி என்ஜிஆர் பிரகாஷ். இரண்டாவது இடத்தை முதல் பரிசு பெறுவதற்கு கொத்தடி என்ஜிஆர் பிரகாஷ் சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார். கொத்தடி முதல் கொத்தடி கிரியா ஒருத்தர் கொத்தடின்னு போறேன். கொத்தடி நாகராஜ் சொக்கலிங்கம்புதூர் ராமகோணர் நினைவாக கொத்தடி என்ஜிஆர் பிரகாஷ். இரண்டாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் தனஜயா. மூன்றாவதாக பாகனேரி மதியாப்பிள்ளையாக சுவாலிக்குவேல் விஸ்வா. ஒன்றல்ல இரண்டல்ல, மைக் பேசுறதுக்கு போக முடியாது. சவுண்ட் இல்லைன்னா என்ன பண்றது? ஹலோ, சொக்கலிங்கம்புதூர் ராமகோணர் நினைவாக சக்தி கொத்தரி என்ஜிஆர் பிரகாஷ். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்தில் பதினைந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம்புதூர் ராமகோணர் நினைவாக சக்தி கொத்தரி என்ஜிஆர் பிரகாஷ். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு தேவாரம் தனஞ்சயா. மூன்றாவதாக நகரம் இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டு சுற்று. முதல் நடந்து முடிந்த பெரிய மாட்டு வண்டி வந்து முதல் பரிசினை பெற்ற மாட்டிய உரிமையாளர் பதினெட்டாம் குடி நிகழேஷ். இரண்டாவது பரிசு பெற்ற அரிமளம். மூன்றாவதாக அவனியாபுரம், நான்காவதாக அவனியாபுரம். நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டிலே முதல் சுற்று பந்தயத்திலே தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு அப்ப போய் திருப்பிக்கிறப்ப அண்ணே டிரைவரை போய் திருப்புங்க. அந்த மைக்கத்தோட Hello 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 hello
என்ன வேண்டாம்.
போய் திருப்புற, போய் திருப்புற, கொடிய போய் சுத்துங்க. அண்ணா டிரைவர் கொடிய போய் சுத்திருங்க. போங்க. இதுக்குள்ள போய் ஆட்சி திருப்ப முடியாது.
அப்படியே ஓரம் நிப்பாட்டிடுங்க மாடு.
போய் சுத்துங்க. ஆடா ஆடா, உள்ள போங்க, உள்ள போங்க. இந்த பைக்காரரு போங்க, போங்க இருங்க. மாடு போய்க்கிறேன், மாடு போய்க்கிறேன். ஹலோ, ஏடாது உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள போய் திருப்புங்க. உள்ள போய் திருப்புங்க, உள்ள போங்க, போய் திருப்புங்க.
வாங்க, எங்கேயாவது நிப்பாட்டிருப்பா.
போடவா?
ம் ஆமாம், தண்ணி பசு போட்டு நிப்பாட்றா, நிப்பாட்றா, நிப்பாட்றா.
இல்லையா?
அட நிப்பாட்றா, நிப்பாட்டிடா. ஊருக்கு போயிடுவா, குணப்படி போயிடுவா.
எங்க எங்க
போக மாட்டேங்க, போட்டோம். ஏடே வர மாட்டேன், வர. எஸ் எஸ்
காலாது.
முன்னாடி போகிறாங்க.
நம்மாளுங்க நம்மாளுங்க.
தப்பிக்கிட்டியா?
மாடு பிரிக்கிறாங்க, மாடு பிரிக்கிறாங்க.
சக்தி வேளா அங்கு சாமியா கடுமையான போராட்டம்.
ஆமா, இடம் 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 இடம்
ஒன்று இல்லை இரண்டு இல்லை மொத்தம் பதினைந்து வண்டிகள். ஏன்னா முதல் சுற்று பந்தயத்தில் பதினைந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா கொத்தரியா, அவனியாபுரமா கொத்தரியா, அவனியாபுரமா கொத்தரியா. முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரமா சொக்கலிங்க புதூரா, அவனியாபுரமா சொக்கலிங்க புதூரா. பைக்கு வா, பைக்கு வா. முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமாரா, சிவகங்கை மாவட்டம் சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக சக்தியா.
போடுறா.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதலாவதாக சொக்கலிங்கபுரம் ராமகோணர் நினைவாக கொத்தரி எம்ஜிஆர் பிரதாஸ்.
வை வை வை.
இரண்டாவதாக அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக தேனி மாவட்டம் தேவாரம் தனம் ஜெயா. நான்காவதாக Thiruvarur S M Prakash. Thiruvarur பதினெட்டாம் நம்பர் எஸ் எம் பிரகாஷ். பிரேம் ஒன்றல்ல இரண்டல்ல. ஆப்பனர் குமரனா அங்கு சாமியா சக்தி வேலா. கடுமையான போராட்டம். வரசோட்டிக்க வரசோட்டிக்க அஞ்சு ஆறு வரசோட்டிக்க. ஒன்று இல்ல இரண்டல்ல பத்தொன்பது வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் தனியாக.
எப்படா விட்டுறா விட்டுறா.
பைக் வா, பைக் வா.
ஏய் இதை விட்டுடா.
ஒன்று இல்ல இரண்டு இல்ல மொத்தம் கொடியில போய் என்னாச்சுன்னு தெரியல.
ஏய் இதை விட்டுடா. விட்டுறா. ஆ
முதல் பரிசை பெறுவதற்கு ஏய் முதல் ரெண்டாம் பைக் விடுறா. ஏய் ஒன்னு ரெண்டு பைக் போட்டு, ஒன்னு ரெண்டு பைக் போட்டு. முதல் பரிசை பெறுவதற்கு கொத்தாரி கொத்தரி எம்ஜிஆர் பிரகாஷ்.
குரு சிஷ்யன்.
இரண்டு இல்லைங்க.
முதலாவதாக குருவா சிஷ்யனா?
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா கொத்தரியா, அவனியாபுரமா கொத்தரியா.
போட்டுடா போட்டுடா போட்டுடா.
முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமி குமாரா, சொக்கலிங்கம்பூர் ராமகோனார் நினைவாகவா. கடுமையான போராட்டம். கணேசனா நாகராஜா. மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். மூன்றாவதாக திருவாரூர் பதினெட்டாம் நம்பர் நினைவாக எஸ் எம் பிரதாப்.
முன்னாடி பாரு, ஒரே பந்தாரு.
நான்காவது பிடிப்பதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சொக்கலிங்கபுரம் ராமக்கோணர் நினைவாக சக்தி கொத்தரி எம்ஜிஆர் பிரதார். மூன்றாவதாக திருவாரூர் பதினெட்டாம் நம்பலா எஸ் எம் பிரதார்.
வா.
யாரு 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 ஒரு நிமிஷம் ஐயோ உள்ள போச்சு உள்ள போச்சு பிரவேசிக்கலாம். பாலம் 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 குமரி விட்டுற பாருங்க. ஒன்று இல்லை இரண்டு இல்ல.
போ முன்னாடி. பாலம் தாண்ட முன்னாடி போயிரு.
ஆலத்துப்பட்டி குமரி ஒன்று ஆலத்துப்பட்டி குன்றக்குடி நான்காவதாக குன்றக்குடி, ஐந்தாவதாக ஆலத்துப்பட்டி, ஆறாவதாக நகரம்பட்டி. வானேரி யாருப்பாது? யாரு இந்த ஐம்பத்தி நாலு நாற்பத்தெட்டு வண்டி யாரு? முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார்.
போடா. போவா.
இரண்டாவதாக கொத்தரி எம்ஜிஆர் சொக்கலிங்கபுரம் ராமக்கோனார் நினைவாக சக்தி. மூன்றாவதாக திருவாரூர் பதினெட்டாம் நம்பலாம். நான்காவதாக ஆலத்துப்பட்டி. ஐந்தாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு பிராமதி கருப்பையா கோனார், தையல் நாயகி கருப்பையா கோனாரா? கடுமையான போராட்டம். என்னாச்சு? கணேசன் முதல் பரிசு பெறுவதற்கு பைக் வா பைக் வா. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு பாதரக்குடி மனோ. இரண்டாவதாக சொக்கலிங்கபுரம் ராமகோனார் நினைவாக கொத்தரி என்ஜிஆர் பிரகாஷ். மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு விராமதி. நான்காவதாக பதினெட்டாம் அம்பலமா ஆலத்து பட்டியா நெற்புக பட்டியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம். ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பத்தொன்பது வண்டி. பஸ் பஸ் சார்லி கவனம் பஸ். ஒன்றில்ல இரண்டல்ல, மொத்தம் இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டு சுற்றா பிரிச்சிருக்காங்க. முதல் சுற்று பந்தயத்திலே முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சொக்கலிங்கம்பூர் ராமகோணர் நினைவாக சக்தி கொத்தரி எம்ஜிஆர் பிரகாஷ். மூன்றாவதாக பிராமணி தையல்நாயகி கருப்பையா கோனார். நான்காவதாக பதினெட்டாம் திருவாரூர் எஸ் எம் பிரகாஷ். பதினெட்டாம் நம்பலாம் கடுகு சந்தை தவா. ஒன்றல்ல இரண்டல்ல, மொத்தம் பதினைந்து வண்டிகளில் இரண்டு வண்டிகள் தனியாக. மெதுவா ஒன்னு அவசரம் மாடு அங்கே வருது. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சொக்கலிங்கபுரம்.
ராமக்குட நினைவாக கொத்தரி எம்ஜிஆர் பிரதார். மூன்றாவது பிடிப்பதற்கு பிராமண ரியல் லைன் கருப்பையா கோனாரா, பாகனேரி மதியாப்புலி ஆகாஷா, நகரப்பட்டி வாழுக்குவேலி விஸ்வாவா, திருவாரூர் பதினெட்டாம் நம்பலம் எஸ் எம் பிரதரா? கடுமையான போராட்டம். சக்தியா, இன்பா, பிரேமா, குமரன், ஆரத்து பட்டியா, குன்ற குடியா? ஒன்றல்ல இரண்டல்ல குன்றக்குடி. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு குன்றக்குடியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு போட்டோம் அவனியாபுரம். முதலில் முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சொக்கலிங்கம் ராமபுரம் மூன்றாவதாக திருவாரூர் பதினெட்டாம் நம்பலம் எஸ் எம் பிரதார். இருபத்தி ஐந்து இருபத்தி ஒன்பது வண்டி ரெண்டு சுற்றா. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அவனியாபுரம், அவனியாபுரம். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கொத்தரி எம்ஜிஆர் சொக்கலிங்கம் ராமகுடா நினைவாக சக்தி நாகராஜா கணேசனா, நாகராஜா கணேசனா, நாகராஜா கணேசனா, நாகராஜா கணேசனா. முதல் பரிசு பெறுவதற்கு அவசரம் யார் சொன்னது? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார் ஓட்டி வருகின்ற சாரதி கணேசா. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம்புதூர் ராமக்குமார் நினைவாக சக்தி கொத்தரி எம்ஜிஆர். மூன்றாவது பிடிப்பதற்கு ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். கடுமையான திருவாரூர் பதினெட்டாம் நம்பலாம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் நினைவாக கொத்தரி எம்ஜிஆர் பிரதார். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு திருவாரூர் பதினெட்டாம் நம்பலாம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தா ஆலத்து பட்டியா, குன்ற குடியா, பாகு நேரியா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு சொக்கலிங்கம்புதூர் ராமகோனார் நினைவாக சக்தி. பஸ் பஸ் சாரதி கவனம், பஸ் டவுன் பஸ் அங்கே நிற்குது. போச்சுடா, போயிட்டாயிரம் பேக்கரிக்குள்ள போயிட்டாயிரம், வயலுக்குள்ளே போயிட்டாயிரம். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், இரண்டாவதாக கொத்தரி, மூன்றாவதாக குன்றக்குடி, நான்காவதாக திருவாரூர் பதினெட்டாம் குடி, திருவாரூர் பதினெட்டாம் நம்பலம். நான்காவது பிடிப்பதற்கு கல்லுப்பட்டி ராமசாமியா, ஆலத்துப்பட்டியா?
ஏன்டா விக்கெட் இருக்கிற?
கடுமையான போராட்டம். விராமதியா, குன்றக்குடியா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். மதுரை மாவட்டம் அவனியாபுரம் அவனியாபுரம். இரண்டாவது பிடிப்பதற்கு சொக்கலிங்கம்பூர் ராமகோண நினைவாக கொத்தாரி என்ஜிஆர் பிரகாஷ். மூன்றாவதாக குன்றக்குடியா, திருவாரூர் பதினெட்டாம் நம்பலம் நிகழ பதினெட்டாம் நம்பலம் திருவாரூர் எஸ் எம் பிரதரா? கடுமையான போராட்டம். கல்லுப்பட்டியா, நப்பலூரா? கடுமையான போராட்டம். ஆலத்துப்பட்டியா?
ஓட்டுறா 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 ஓ
பதினைந்து வண்டிகளிலே முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவது பரிசை பெறுவதற்கு Chokkalingampur Ramakonar. Lorry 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 lorry. முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம்.
ஏ ஓட்டுனே.
முதல் பரிசை பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர். முதல் பரிசை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக சொக்கலிங்கம்பூர் ராமகோனார் நினைவாக கொத்தரி என்ஜிஆர் பிரகாஷ். முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம். வேன் போட்டு வேன் போட்டு மாறிட்டா. அவனியாபுரம் அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம். இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கொத்தரி. மூன்றாவதாக குன்றக்குடி. மூன்றாவதாக குன்றக்குடி. நான்காவதாக திருவாரூர் பதினெட்டாம் நம்பலா எஸ் எம் பிரகாஷ். போச்சா போச்சா மாறு சப்போர்ட் பண்ணா போச்சா. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் அவனியாபுரம். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர். முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கொத்தரி என்ஜிஆர் பிரகாஷ் திரு சொக்கலிங்கம்பூர் ராமகோனார் நினைவாக கட்டி.
ஏ நீ முன்னாடி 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 வாணே நீ.
மூன்றாவதாக திருவாரூர் பதினெட்டாம் நம்பலா எஸ் எம் பிரகாஷ். நான்காவதாக கல்லுப்பட்டி. முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமி குமார். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சுவாமிக்கு பயப்படா. அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார்.
ஏய் ஏய் ரைட்டு ரைட்லேயே போடா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கணேசன் ஆனார். முதலாவதாக அவனியாபுரம் அவனியாபுரம் S மோகன் சுவாமி குமார். இரண்டாவதாக கொத்தாரியா குன்றக்குடியா. கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம், மதுரை மாவட்டம் அவனியாபுரம், அவனியாபுரம் எஸ்கேஆர். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ்கேஆர் மோகன் சுவாமி குமார். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சொக்கலிங்கம்பூர் ராமகோணர் நினைவாக சக்தி கொத்தாரி எம்ஜிஆர் பிரகாஷ். முதல் மாடு எங்க இருக்கு, எங்க இருக்கா? கடுமையான போராட்டம். சக்தி வேலா பிரேமா நிக்கட்டும். எல்லாம் நிக்கிறேன், அண்ணன் நிக்கட்டுமே. அவனியாபுரம் முதலாவதாக அவனியாபுரம்.
வண்டி வண்டி
இரண்டாவது பரிசு பெறுவதற்கு கொத்தாரி, மூன்றாவதாக சக்திவேல், நாலாவது எஸ் எம் பிரகாஷ்.
ஏய் போதும் போதும் போதும்.
மாட்டேலு மாட்டேலு.
அவரு வா வா.
மாடுகளை.